பேர் வந்து கேஆர் சரவணன் தென்காசி மாவட்டம் சங்கரங்குரி தாலுகா ஈச்சந்தா வில்லேஜு சேந்தமரம் வழி அதேபோல் இந்த சோலாரில் நான் விரும்பினேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஏழு எட்டு வருஷமாக நான் கரண்ட்டுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தும் எனக்கு கிடைக்கல இன்னைக்கு வாங்க நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி இப்போவும் ரெண்டரை லட்ச ரூபா கேட்டீங்கன்னா உடனே நாங்கள் கரண்ட் தர்றோம் அப்படின்னு சொன்னாங்க ஆனால் ரெண்டரை லட்ச ரூபாய் நான் வட்டிக்கு வாங்கி ரெடி பண்ணி ரெண்டாவது போய் கேட்கும்போது இன்னும் அரசு வந்து அதை அறிவிப்பு விடலை போது நாங்கள் உங்களுக்கு தகவல் கொடுக்குறோம் அப்போ நீங்கள் வந்தால் போதும் அப்படின்ட்டாங்க நானும் அஞ்சு ஆறு மாதமாக இப்போ போர் போட்டும் ஆறு மாதமாக வெயிட் பண்ணி பார்த்தேன் நடக்கலை ஆனால் எனக்கும் என்னுடைய இடம் கொஞ்சம் இடமா இருந்தாலும் அதுக்குள்ளே விவசாயத்தை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நானாகவே யாருடைய யோசனையும் கேட்கலை யாருடைய தயவும் நான் எதிர்பார்க்கலை என்னுடைய செல்லில் மொபைலில் நான் பார்த்தேன் யூடியூப் சேனலில் நான் ஃபோன் பண்ணேன் ஃபோன் பண்ண உடனே எனக்கு ஒரு அலோவ் பண்ணி கேட்டுட்டு ரெண்டு மணி நேரத்தில் நான் இப்போ அங்கே வந்துடுவேன் சார் அப்படின்னு சொல்லி வந்தாங்க அந்த இடத்தையெல்லாம் பார்த்து சைட்டை பார்த்துட்டு நாளை காலையில் ஒரு மணிக்குள்ளே உங்கள் இடத்துல மாட்டி தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க நான் கொடுத்தது வெறும் பத்தாயிரம் மட்டும் அட்வான்ஸ் ஒரு நம்பிக்கை இங்கே கிராமத்தில் வந்து எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் எப்படி கொடுக்குதுன்னு யோசிக்கலாம் என்னை பொறுத்தவரை நான் அந்த அதில் நம்புவேன் அதே மாதிரி என்னையும் அந்த கம்பெனிலேருந்து நம்பினாங்க வந்து நல்லபடியாக காலையிலேருந்து இன்ப வர ஒரு எட்டு மணிலேருந்து ஒரு பன்னெண்டு மணி வரை அஞ்சு பேரும் சரியான வேலை நல்ல முயற்சி என்னுடைய மனம் போல் அவர்களும் வேலை செய்தார்கள் அடுத்தாப்புல அவருடைய எனக்கு தண்ணி வர்றதோ வரலையோ அந்த அஞ்சு பேருடைய குணம் எனக்கு மனசில் பதிஞ்சிருச்சு அதனால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கம்பெனிக்கும் என்னுடைய சந்தோஷம் சங்கர் சார் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி